எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே ராமரா மாறிடுறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாலை தமிழகம் முழுவதும் வீசுதான். மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி. மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. வேற யாருமல்ல, தென் மாவட்டங்களில் நான் தான் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆர்பி உதயகுமார் தான் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேப்பையில் நெய் வடியுதுன்னா கேப்பா இருக்க புத்தி எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கேப்பை அப்படிங்கிறது கேழ்வரகு, அதில் நெய் வடியுதுன்னு சொன்னால் நீ கேட்டுக்கிட்டு இருப்பியா, பார்த்து ரசிச்சுட்டே இருப்பியா? எவனோ ஒருத்தன் பேசுகிறான், பேசிட்டு போகிறான், நீ கடந்து போய்கிட்டே இரு, அதெல்லாம் மனசில் போட்டு ஒன்றும் உழப்பிக்கிறாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஒரு கூத்து நடக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழகம் முழுவதும் ஆதரவு அலை வீசிக்கிட்டு இருக்குதாமா. கூட்டணியில் எந்த குழப்பமும் கிடையாது. ஒரு சிலர் வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்காக பேசுகிறாங்க, நீங்கள் அதெல்லாம் வந்து மனசில் போட்டு குழப்பிக்கிறாதீங்க, கூட்டணி வந்து நல்லா இருக்குது. இது டெல்லியில் மோடி எப்படி தலைமையோ அதே மாதிரி தமிழகத்தில் ஐயா எடப்பாடியார் தான் தலைமைங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார். ஆர்பி உதயகுமார் தான் பேசுகிறாரு, வேற யார் பேசுவா? அதுக்கடுத்து சொல்கிறாரு, ராமராக எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தி நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் அதிமுக ஆட்சி அப்படிங்கிறத அவர் பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ராமரா என்ன? ராமரை அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை உயர்த்தி பேசுகிறாரு ஆர்பி உதயகுமார். ராமர் இந்துக்களின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியில் போய் சேர்ந்த உடனே துரோகம் புனிதராக மாறிடுது. அதாவது எப்படின்னா, பிஜேபியோட போய் சேர்ந்த உடனே எடப்பாடி பழனிசாமி ராமரா மாறிடுறார். இது என்ன கட்டுக்கதை? மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ஆர்பி உதயகுமார் என்னெல்லாம் பேசுகிறார் பாருங்களேன். அவர் ஒருத்தர் அதே பக்கத்தில் தான் தென் மாவட்டங்கள் வந்து கேடி ராஜேந்திர பாலாஜி சொன்னார், மதவாதம் இருக்கிற இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார், எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல மதவாதமே இருக்காது அப்படிம்பாங்க. பிஜேபியை பொறுத்தளவில் இந்தியாவில் அது ஒரு மதவாத கட்சி தான். இங்கே வந்து திமுக கூட்டணி இருக்கிறவங்க எல்லாருமே அதை தான் பேசுவாங்க, ஒரு மதவாத கட்சியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்ட்டு. அவங்க வந்து எப்படின்னா, பிஜேபி ஆட்சி தமிழகத்தில் அமையணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க பிஜேபி, அது தப்பு கிடையாது. தமிழகத்தில் நம்ம கட்சி இருக்குது அப்படின்னா அந்த மாநிலத்தை ஆளணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது அவங்களுடைய நிலைப்பாடு. தமிழகத்தில் எப்படியாவது தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிம்பாங்க. ஏற்கனவே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்க. ஏதோ தாமரை 4 இடத்துல மடஞ்சிச்சு.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மட்டும் இருக்காரு, தாமரை மலருங்கிறீங்க, மலர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ராஜேந்திர பாலாஜி பேசினார் இல்லையா, மதவாதம் இருக்கிற இடத்துல எடப்பாடி இருக்க மாட்டார், எடப்பாடி இருக்கிற இடத்துல மதவாதமே இருக்காது அப்படின்ட்டு. பிஜேபி கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார் தெரியுமா? நேராக போய் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாட்டில் போய் தான் பேசினார். நாங்கள் வந்து சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் இழந்துட்டோம், அதனால எங்களுக்கு வந்து ஓட்டுகள் வந்து விழலை, அதனால பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டோம். 2024 2026 அந்த தேர்தலெலாம் வந்து பிஜேபியோட அறவே கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசினார்ல, பேசினார். வீரப்பா பேசினார் எடப்பாடி பழனிசாமி. வீரம் வந்தோடனே குடு குடு குடுன்னு ஓடி போய் நேர அமித்ஷா காலில் தஞ்சமாயி, ஐயா எங்களை கூட்டணியை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டார். இப்போ ஆர்பி உதயகுமார் பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மெகா கூட்டணி உருவாகும் அப்படின்னு. மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ஆர்பி உதயகுமார் என்னென்ன குட்டிக்கரணம்லாம் அடிக்காருன்னு பாருங்களேன். ஏன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை வாங்கி கொடுத்துட்டாங்களாமா. திமுகவும் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து பேசி முடிவு பண்ணி தான் ஆர்பி உதயகுமாருக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்க கிடைச்சது. அப்பாவு சொன்னார், ஓபிஎஸ் வந்து 3 முறை முதலமைச்சராக இருந்தவருங்க, அவருடைய அறிவுரையெல்லாம் எங்களுக்கு வேணும், உங்கள் இருக்க உங்களுக்கு உட்கார்றதுக்கு வந்து சௌகரியமாக இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வேறு எதுவும் மாற்றி தரோம் அப்படின்னு சொன்னார். இப்படியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க சட்டசபையில், எதிர்கட்சி தலைவர் வந்து நீண்ட நாள் கோரிக்கை, அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்து மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லி அப்பாவிட்ட சொல்ல, மறுநாளே வந்து ஆர்பி உதயகுமாருக்கு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை அந்த இது வந்து கிடைச்சிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து 2, 3வது அந்த ரோவில் தான் உட்கார வச்சுருந்தாங்க. கிராமங்களில் சொல்லுவாங்கல்ல, யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, செத்தாலும் 1000 பொண்ணு அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் எந்த இடத்துல போய் உட்காந்தாலும் அவருக்கான மாசு இருக்கத்தான் செய்யும். இப்போ ஆர்பி உதயகுமார் சொன்னார், மெகா கூட்டணி உருவாகும் அப்படின்னு சொன்னார். மெகா கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எப்படி உருவாக்க போறாரு? 2024லையும் இதையே தான் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. நான் வந்து மெகா கூட்டணி உருவாக்கி நான் வந்து திமுகவை வீழ்த்தி நாங்கள் 39 இடங்களையும் கைப்பற்றுவோம் அப்படின்றார். இந்த மெகா கூட்டணிக்கு யார் வந்தாங்கிறீங்க? கடைசி காலத்தில் தேமுதிக போனாங்க, 5 தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டுனாங்க. கூட்டணியில் இருந்த தேமுதிகவுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டார். அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டக்கு, நாங்கள் உங்களுக்கு அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். இப்போ அந்த கூட்டணியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இல்லை, தேமுதிக இல்லை. இப்போ 2024லேயும் மெகா கூட்டணி அமைக்காதவங்க 2026ல எப்படி மெகா கூட்டணி அமைப்பாங்க? ஆர்பி உதயகுமார் வாயிலிருந்து வர்றது பூரா பொய்யுங்க.
மெகா கூட்டணி எப்படி அமைப்பார்? இப்போ திமுக இருக்குன்னா அது மெகா கூட்டணி, அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறதா வேணும். இப்போ திமுக இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கு, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மதிமுக, இப்படி ஒரு கட்சிகள்லாம் இருக்குது. இப்போ அந்த கொங்கு மக்கள் தேசங்கிற கட்சி, இப்படி ஒரு சின்ன சின்ன அமைப்புகள்லாம் போய் இப்போ ஒரு காங்கிரஸ் வேற உள்ள இருக்கிறாங்க. மெகா கூட்டணின்னா திமுக தான். அதிமுகவில் என்ன மெகா கூட்டணி? மக்களே விரும்பாத ஒரு கூட்டணியை உருவாக்கிறதா மெகா கூட்டணி? வழி இல்லாமல் பிஜேபியோட போய் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் மெகா கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னா, இது வரையிலும் யாராவது அதிமுகவுக்கு போய் நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பேசியிருக்காங்களா? நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்களா? யாராவது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆதரவு குரலாவது கொடுத்துருக்காங்களா? ஒன்றும் இல்லை. இவரும் யார் அந்த சாருன்னு சொல்லித்தான் பார்க்காரு, யார் அந்த தியாகின்னு பேசித்தான் பார்க்காரு. ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. கூட்டணிக்கு யாரும் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ பிஜேபி மட்டும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சேரலைன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி தனிமை தான். 2024 எப்படி டெபாசிட் போச்சோ அது 2026 4வது இடம் 5வது இடம்குள்ளே போயிடுவார். யாரும் கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாங்க. அதிமுக ஒற்றுமையாக இல்லாமல் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் தான் எல்லா கட்சியில் இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க. அதிமுக ஒற்றுமை இருந்தால் தானே கூட்டணிக்கு வருவாங்க. வருவோம், ஒரு 10 சீட்டை வாங்குறோம், ஒரு 5 சீட்டை ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அதிமுகவே இங்கே பிளவாக இருக்குது, மறுபடியும் கூட்டணிக்கு எப்படி வருவாங்க? அப்போ ஆர்பி உதயகுமார் யாரை நம்ப வைக்கிறதுக்கு பேசுகிறாரு? மக்கள் உடனே ஆர்பி உதயகுமார் பேசினா நம்பிடுவாங்களா? நம்ப மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளர் அதிகமாக வீசுது, மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற. எந்த இடத்துல ஆதரவு அதிகமாக இருக்குது? 2024 பாராளுமன்ற தேர்தலில் டெபாசிட் இழக்க வச்சாங்களே, அதுதான் ஆதரவா? ஆதரவு அலை எங்கே இருக்குது? எடப்பாடி பழனிசாமினாலே தெரிச்சு ஓடிடுறாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், பிஜேபியை விட்டால் எடப்பாடிக்கு வழி இல்லை, எடப்பாடியை விட்டால் பிஜேபிக்கு வழி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் கூடி கும்மி அடித்தாலுமே ஆட்சி அமைக்க முடியாது. அதில் வேற உருட்டிட்டு இருக்காங்க, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி பிஜேபி. அதுக்கடுத்து அண்ணன் என்ன சொல்கிறாரு, சிலர் வந்து தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக ஏதேதோ பேசுகிறாங்க, அதெல்லாம் வந்து கூட்டணியில் எந்த குழப்பமும் கிடையாது, தெளிவாக தான் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை அப்படிங்கிறார். இருப்பை தக்க வச்சுக்கிற அப்படின்னா பேரை சொல்கிற பயப்படுற ஆர்பி உதயகுமார் இதை வந்து வீடியோவை போடலாமா? சிலர் என்ன சிலர் அண்ணாமலைன்னு சொல்லிட வேண்டியதானே. அண்ணாமலை தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக ஏதாவது பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசிட முடியும், போயிட வேண்டியதானே. அந்த பயம் இருக்குல்ல, அண்ணாமலையின் பேரை சொல்லவே உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது.
அவர் இருப்பை தக்க வைக்கிறதுக்காக பேசலை, அவருக்கான ஒரு மாஸ் பிஜேபியில் இருக்குது. அவர் பேசுனா 10 பேர் கைதட்ட ஆரம்பிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. 2026 கூட்டணி ஆட்சி கிடையாது, பிஜேபி ஆட்சின்னு தான் சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஏன் எடப்பாடி பழனிசாமி அதை மறுப்பு தெரிச்சிட வேண்டியதானே? அதெல்லாம் கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, நாங்கள் வந்து மாநிலத்தில் நாங்கள் மட்டும்தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே? அப்போ பிஜேபியை எதிர்த்து எதையுமே சொல்கிறதுக்கு பயப்படுறது ஒரு கூட்டணி, ஒரு கூட்டணியா? இதில் வேற மெகா கூட்டணியாக வச்சு மக்கள் செல்வாக்கோடு நாங்கள்லாம் ஆட்சி அமைச்சிரோம் அப்படின்னு. மக்கள் செல்வாக்கோடு நீங்கள் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் களத்துக்குள்ளே போனால் தான் அது நடக்கும். இல்லைன்னா ஒரு துளி கூட நடக்காது. நீங்கள் பேசுகிறதெல்லாம் நம்புறதுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. உதயகுமார் யாருன்னு நல்லா தெரியும், எடப்பாடி பழனிசாமி யாருன்னு நல்லா தெரியும். நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்குற அளவுக்கு மக்கள் என்ன மூளை மழுங்கி போயா இருக்கிறாங்க. அவங்க யோசிச்சு வச்சிருக்கிறாங்க. வாடி மாப்பிள்ள வா, 2026 சட்டசபை தேர்தல் வருது, நீ வர்றீல்ல, ஏற்கனவே நொங்கெடுத்து விட்டோம், இந்த விட்டம் அதை விட பலமாக அவங்களுக்கு அடி விழுகும் வா அப்படின்னு சொல்லி அங்கே மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற எடப்பாடி பழனிசாமிக்கு அலை வீசுதான். எடப்பாடி பழனிசாமினாலே தெரிச்சு ஓடுறாங்க, இதில் வேற அலை வீசுது அப்படிங்க. யாருக்கு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை இருந்துட்டாரு அந்த அலை வீசுறதுக்கு? தென் மாவட்டங்கள் மக்களை பகைச்சிக்கிட்டு தான் 10.5% இதை ஒதுக்கிட பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தாரு. தென் மாவட்டத்து மக்கள் முக்குலத்தோர் மக்களை துரோகம் பண்ணவர் தானே. இதிலே ஒரு அலை வீசுகிற போது சரி எல்லாமே மக்களுக்கு அலை வீசுது அப்படின்னு சொல்கிற ஆர்பி உதயகுமார், கொடநாடு வழக்கு அது என்ன ஆச்சு? அம்மா வாழ்ந்த இடம், அந்த இடத்துல வந்து கொலை கொள்ளை நடக்குது. அப்போ முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருந்துருக்கணும்? இப்போ எதிர்கட்சியாக வேற வந்துட்டீங்க. சட்டசபை தேர்தலில் திமுக என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? 90 நாட்களில் நாங்கள் வந்து கொடநாடு வழக்கு சம்பந்தமான உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு நாங்கள் வந்து கோர்ட்டின் இது நீதிமன்றத்தில் நிப்பாட்டி நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்கல்ல. இன்றைக்கி 4.5 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. எடப்பாடி பழனிசாமி ஒரு போராட்டம், ஒரு அறிக்கை, ஒரு காட்டமான அறிக்கை எதுவுமே விடலை. அப்போ அம்மாவுக்கே துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமியை எப்படி மக்கள் நம்புவாங்க? அதிமுகவுடைய தொண்டர்கள் நம்புவாங்க? இந்த வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கதை தான் எடப்பாடி பழனிசாமி கதையே அப்படித்தான். இப்போ ஆர்பி உதயகுமாரும் அப்படித்தான் பேசுகிறார். ஏதோ நம்ம பேசிவிட்டு போவோம், நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது, தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி நம்மளை தான் நம்புறாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசுகிறாரு. அது மக்கள் ரசிக்கலை. வாடி மாப்பிள்ள, நீ எப்படி வந்து தொகுதியில் நிப்பியில் உன்னை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமாரை எப்படியாவது இந்த வட்டம் டெபாசிட் இழக்க வைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த எதிர்பார்ப்பு கூடிய விரைவில் நிறைவேறிடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை மக்கள் ஆதரிக்கவும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கவும் முடியாது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகவும் முடியாது. இது எல்லாமே வந்து ஆர்பி உதயகுமார் பேசுறது ஒரு பகல் கனவு. இப்போ இந்த இடத்துல பேசியிருக்கோம், அவ்வளோதான். அடுத்து என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாதுல்ல. அதுதான் போகிற போக்கில் நம்ம ஏதாவது பேசிட்டு போவோம், நம்மளவே நம்புகிறேன் நம்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்பி உதயகுமார் பேசுகிறாரு. அதுதான் நடக்குது. இங்கே என்ன நீங்கள் பேசினாலும் எது செஞ்சாலும் எடப்பாடி பழனிசாமி ராமராக முடியாது. நன்றி, வணக்கம்.